கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நோவா என்றால் தேற்றுதல், தேற்றுகிறவர் என்று அர்த்தமாம். நோவா என்றால் தேற்றுதல், தேற்றுகிறவர் என்று அர்த்தமாம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எங்கும் பாவமும் கொடுமையும் ஒழுங்கின்மையும் இருக்கும் சூழ்நிலையில் நீதியாக நடந்த ஒரே மனிதர், விசுவாசத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். இவருடைய நற்பண்புகள் அவரது காலத்தில் தேவனை பின்பற்றிய ஒரே நபர் இவரே. தேவனுடன் நெருங்கிய உறவு கொண்டு வாழ்ந்தார். தேவன் சொல்வது யாவும் நடக்கும் என்று நம்பினார். கடல் இல்லாத நிலப்பகுதியில் வெள்ளம் வரும் என்று தேவன் கூறியதை ஏற்றுக்கொண்டு தேவனின் கட்டளைப்படியே பேழையை கட்டினார். தொடர்ந்து தேவனை தொழுது கொண்டார். ஆபிரகாம் என்றால் திரளான மக்களின் தந்தை என்று பொருள். தேவன் முதன் முதலில் பெயர் மாற்றம் செய்தது இவரைத்தான். உயர்வான தந்தையை திரளான மக்களின் தந்தை என்று மாற்றினார். அபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார். இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது பாவி என்ற நமது பழைய பெயரை தேவனுடைய பிள்ளை என்று மாற்றுகிறவரும் தேவனே. ஆபிரகாம் தனது மகனை பலியிடும்படி கொடுத்தது தேவன் தமது ஒரே பேரான மகனாகிய கிறிஸ்துவை பலியிடுவதற்கு ஒப்பு கொடுத்ததற்கு முன்னடையாளமாகும். இவருடைய நற்பண்புகள் தன் இனத்தாரையும் சொந்த இடத்தையும் விட தேவனை அதிகமாய் நேசித்தார். காண்கிறவற்றை விட தேவன் அருளும் வாக்குறுதிகளை அதிகமாக நம்பினார். கீழ்ப்படிதலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. போகுமிடம் தெரியாத போதிலும் புறப்பட்டு போனார். தனது மகனை பலியிடுவதற்கு முற்பட்டார். குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பில்லாத போதிலும் கர்த்தர் சந்ததி அளிப்பதாக கொடுத்த வாக்குறுதியை முழு நிச்சயமாய் நம்பினார். விசுவாசத்தினால் நீதிமானாவதற்கு முதலாவது எடுத்துக்காட்டு இவர்தான். இவ்வுலகில் வீடு, பட்டணம் ஆகியவற்றை நாடாமல் தேவன் தாமே உண்டாக்கின நகரத்துக்கு காத்திருந்தார். பரம தேசத்தை விரும்பினார். பாவிகளாயிருப்போருக்கு தேவனிடம் பரிந்து பேசினார். இவருடைய பலவீனங்கள் என்றால் பயத்திற்கு இடம் கொடுத்ததால் தனது மனைவியை பற்றிய உண்மையை திரித்து கூறினார். பிறகு அவர் தேவனிடம் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினார்.